வேலூர் மத்திய மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை கழகத்தினுடைய கட்டளையை ஏற்று இந்தி திணிப்பு மற்றும் நீட் தேர்வை புகுத்திடும் மத்திய அரசை கண்டித்து விலக்கி நடைபெறுகின்ற இந்த மாபெரும் கருத்தரங்கத்தினுடைய தலைவர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயல் தலைவர், தமிழக சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய தமிழகத்தினுடைய ஆட்சித் தலைவர் என்பதை காட்டிலும் திராவிட தத்துவத்தின் அடுத்த தலைமுறைக்கும் தலைமை தாங்கக்கூடிய வல்லமை வாய்ந்த ஒரே செயல் தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களே, வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், முன்னாள் அமைச்சர், எனது பெரும் மதிப்பிற்கும் வணக்கத்திற்கும் உரிய அண்ணன் துரைமுருகன் அவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அன்பிற்குரிய சகோதரர்கள் காந்தி அவர்களே, நந்தகுமார் அவர்களே, மாநகரத்தினுடைய செயலாளர் கார்த்திகேயன் அவர்களே, நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய த அவைத்தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் முகமது சஹி அவர்களே, எனக்கு பிறகு இந்தி எதிர்ப்பு குறித்து தன்னுடைய அழுத்தமான கருத்துக்களை இங்கே வைக்க இருக்கின்ற எனது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட கழக ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் ஏவா வேலு அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்களே, என் அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வு குறித்து கவலைப்படுகின்ற, சிந்திக்கின்ற அரசியல் இயக்கம் இந்திய துணைக்கண்டத்தில் டெல்லியிலே இருந்து கன்னியாகுமரி வரை இருக்கிறதா என்று பார்த்தால், அல்லது கவலை கொண்டு அதற்கான செயலாக்க பணிகளை துவக்கியிருக்கிற ஒரு அரசியல் கட்சி இருக்கிறதா என்று பார்த்தால், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர இன்னொரு இயக்கம் இணையான இந்த பணியை துவக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் என்ன? நீட் தேர்வு ஏதோ மாணவர்களுக்கான தேர்வு என்பது மட்டுமல்ல. இன்னும் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாளைக்கு நீட் தேர்வு துவங்க இருக்கிறது. சிலர் கேட்கக்கூடும், நீட் தேர்வே துவங்க இருக்கிறது, இன்றைக்கு ஏன் கருத்தரங்கம் என்று கேட்கக்கூடும். ஏன் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அதற்கு முன்பே கூட நுழைவுத் தேர்வு இருந்தது. ஆனால் போராட்டங்கள் தொடர்ந்த காரணத்தினால் அது பின்னாலே தலைவர் கலைஞர் அவர்களால் உரிய முறையில் ரத்து செய்யப்பட்டது.
நாளைக்கு நீட் தேர்வை வைத்துக்கொண்டு இன்றைக்கு வேலூரிலே கருத்தரங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிறது என்றால், இரண்டாம் உலகப் போரில் பிரெஞ்சு தோற்றபோது அந்த பிரெஞ்சினுடைய ஸ்டேட்ஸ்மேன் என்று சொல்லி பின்னாலே அந்த நாட்டுக்கு தலைவராக வந்த சார்லஸ் ஜோசப் கல்லே சொல்லுவார், we lost the battle but we have not lost the war. நாங்கள் களத்தை இழந்திருக்கிறோம், ஆனால் போரை நாங்கள் நிறுத்தப் போவதில்லை என்று சொன்னதைப் போல தற்காலிகமாக நாளை முதல் களத்தை இருந்திருக்கிறோம், ஆனால் இந்த போர் தொடரும். என்றேனும் ஒரு நாள் நீட் தேர்வு நிச்சயமாக ரத்து செய்யப்படும். அதற்கான விதையை நாங்கள் இங்கே விதைக்கிறோம் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இது எங்கள் தத்துவங்களோடு சம்பந்தப்பட்டது. எது எங்கள் தத்துவம்? திராவிட இயக்கத்திற்கென்று ஒரு தத்துவம் இருக்கிறது. அதை விளக்கி சொல்லுவதென்றால் நேரம் போதாது. அடிநாதம் என்ன என்று கேட்டால் பெரியார் சொல்லுவார், எது நாகரிகமான வாழ்க்கை பொது வாழ்க்கையில் என்று சொன்னால் பெரியார் சொல்லுவார், நாம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வ வாழ்க்கையில் நன்றாக கவனியுங்கள், நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் என்ன தேவையோ, என்ன வசதி வேண்டுமோ, என்ன பெருமைகள் வேண்டுமோ, என்ன நலன்கள் வேண்டுமோ, இவை எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கும் பெற்றுத் தருவதற்காக போராடுவதும் வாழ்வதும் தான் சிறந்த வாழ்க்கை, சிறந்த நாகரிகம் என்று சொல்லுவார். ஆக சமுதாயத்திலே சிலருக்கு கிடைத்த நன்மைகள், சிலருக்கு கிடைத்த பெருமைகள், சிலருக்கு கிடைத்த வசதிகள், சிலருக்கு கிடைத்த பெருமைகள் மற்றவர்களுக்கு கிடைக்காத காரணத்தினால் இந்த மண்ணில் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியார் போராடினார். அதைத் தொடர்ந்து அண்ணா அவர்கள் இந்த மண்ணிலே பேசினார். நாடாளுமன்றத்திலே பேசுகிற போது சொன்னார், நேரு அமர்ந்திருக்கிற போது சொன்னார். நேருவுக்கு மிகப்பெரிய அடையாளம் அவர் ஒரு சோசியலிசவாதி. அவர் சொன்னார், socialism does not mean mere welfare. மக்களுக்கான நலனை உறுதி செய்வது மட்டுமே சோசியலிசம் அல்ல. எது சோசியலிசம் என்று சொன்னால், it has to create equality ultimately. சோசியலிசத்தினுடைய உச்சக்கட்டம் எதுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா நிலையிலையும் சமத்துவத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்க வேண்டும். அதுதான் சோசியலிசம் என்று சொல்லிவிட்டு சொன்னார். நான் தென்னகத்திலே இருந்து வந்திருக்கிறேன். I belong to Dravidian stock. நான் திராவிட நாட் திராவிட இனத்தை சார்ந்தவன். இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் வங்காளிக்கு எதிரி அல்ல. இப்படி சொல்லிக் கொள்வதால் நான் ஒரு மகாராஷ்டிரனுக்கு எதிரி அல்ல. நான் திராவிடன் என்று சொல்லிக் கொள்வதற்கு காரணம் இருக்கிறது. We are something, we are having something concrete, distinct and different to offer to the large at the world. அவர் சொன்னார், எங்களுக்கு இந்த மண்ணிற்கு இந்த உலகத்திற்கு தரு தரு தருவதற்கு தனித்த தத்துவங்கள், தனித்த அடையாளங்கள், வேறுபட்ட கூறுகள் எங்களிடத்தில் இருக்கின்றன. எனவே நாங்கள் ஒரு தனி அமைப்பாக, தனி தத்துவமாக, தனி இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். ஆக பெரியார் சொன்னார், எல்லோருக்கும் வசதி வேண்டும், எல்லோருக்கும் பெருமை வேண்டும். அண்ணா சொன்னார், அவற்றை பெற்றுத் தருவதற்கு எங்களிடத்திலே தனி தத்துவம் இருக்கிறது என்று சொன்னார். இந்த இரண்டு பேரையும் சுருக்கி ஐந்து முழக்கங்களாக, ஐம்பெரும் முழக்கங்களாக கலைஞர் சொன்னார். அண்ணா வழியில் அயராது உழைப்போம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீருவோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பெரும் முழக்கங்களில் இன்றைக்கு இந்த மேடையில் மூன்று முழக்கங்களை ஆய்ந்து அலசி உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுகிறோம். அண்ணாவளியில் அயராது உழைப்போம். எது அண்ணாவளி? இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். சிவா பேசப் போகிறார். மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. இன்றைக்கு நீட் தேர்வு அதைத்தான் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம். இந்த நீட் தேர்வு வாயிலாக சிலர் நம்மை ஆதிக்க சக்திகள் நம்மை விழுங்க பார்க்கிறார்கள். எனவே ஐம்பெரும் தத்துவத்தில் நான்கு தத்துவங்கள் இந்த குளிரீட்டப்பட்ட அறைக்குள் வேகமாக வெப்பமாக வர இருக்கிறது. எனவே இந்த தத்துவங்களுக்கு பின்புலமாக இருக்கிற தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த அந்த ஐம்பெரும் முயக்கங்கள் முழக்கங்களில் நான்கு முழக்கத்தை பேசுகிற போது இந்த கருத்தரங்கத்திற்கு யார் தலைமை தாங்குகிறார்? ஐம்பெரும் முழக்கத்தை தந்த கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஆண்டு மதுரையிலே இளைஞரணியை துவக்கினார். வந்திருக்கிற எல்லோரும் எண்பதாம் ஆண்டு அந்த இளைஞரணியை துவக்கிய நேரத்தில் அதனுடைய செயலாளராக அண்ணன் தளபதியை நியமித்துவிட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் உரையாற்றுகிற போது சொன்னார், அந்த வரிகள் மிகவும் முக்கியமானவை. நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் தம்பிகள். எங்களுடைய கைகள் எழுதுவதை நிறுத்தாது, எங்களுடைய கால்கள் நடப்பதை நிறுத்தாது, எங்களுடைய நாவுகளும் உதடுகளும் பேசுவதை நிறுத்தாது. ஏனென்றால் நாங்கள் ஒரு ஆழமான கொள்கைக்கு சொந்தக்காரர்கள், நாங்கள் பெரியாரின் தொண்டர்கள், அண்ணாவின் தம்பிகள் என்று முடித்தார். நாங்கள் ஒரு ஆழமான சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள். எது அந்த ஆழமான தத்துவம்? அந்த தத்துவத்தில் என்னவெல்லாம் அடங்கியிருக்கிறது? சாதி பேதப்பட்ட சமுதாயத்தை உருவாக்க வேண்டும், ஒரு சமநிலை நிலவ வேண்டும், சமத்துவம் வர வேண்டும். அதற்கு என்ன தேவை? ஒரு கூறு, அதற்கு இடஒதுக்கீடு. ஆண்டாண்டு காலமாக படிக்க முடியாமல் அல்லது படிப்பதற்கு விடாமல் ஒரு தேக்க நிலையில் பிற்படுத்தப்பட்டவராக, பொட்டு பூச்சிகளாக, புண்மை தேரைகளாக, தாழ்த்தப்பட்டவர்களாக கிடந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்த இயக்கம் இந்த திராவிட இயக்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை வட இந்தியாவில் இடஒதுக்கீடு பற்றிய சட்டம் கிடையாது. ஆனால் இங்கேதான் திராவிட இயக்கத்தினுடைய மூலவர்களாக இருந்தவர்களுக்கு பிறகு பனகல் அரசர் என்ற ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே முதலமைச்சராக வந்தபோது முதன் முதலாக தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டம் சில காரணங்களால், சில முற்போக்கு பிற்போக்கு சக்திகளால் செயல்படுத்த முடியாமல் போய்விட்டது. தம்பிமார்களே, தங்கைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் முத்தையா முதலியார் என்பவர் நீதி கட்சியினுடைய ஆட்சியில், பனகல் அரசரும் நீதி கட்சி தான், ஆனால் அவர் கொண்டு வந்த சட்டம் நிறைவேறவில்லை, நிறைவேற்றப்பட முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தினார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் முத்தையா முதலியார் ஒரு சைவ பழுத்த பழம், ஒரு பக்திமான் என்றாலும் நீதி கட்சியிலே இருந்த அவர் கல்வி அமைச்சராக இருந்தபோதுதான் இடஒதுக்கீட்டை முதன் முதலில் கொண்டு வந்தார். ஒரு பனிரெண்டு பேரை அரசாங்க பணிகளில் எடுத்தால் இடஒதுக்கீடு எப்படி இருக்கும் என்றால், இப்போது சொல்லுகிறோமே எஸ்சி எஸ்டி பதினெட்டு சதவீதம், பேக்வர்ட் கிளாஸ் ஐம்பது சதவீதம் என்று அப்போது இல்லை, அவ்வளவு படித்தவர்களும் இல்லை. பனிரெண்டு பேர் எடுக்கப்பட்டால் அந்த பனிரெண்டு பேரில் ஐந்து பேர் நான் பிராமின், ஐந்து பேர் பிராமின், இரண்டு பேர் இஸ்லாமியர் கிறிஸ்தவர், இரண்டு பேர் அன்றைக்கிருந்த ஆங்கிலேயர்கள் அல்லது ஆங்கிலேயரோடு கலந்த ஆங்கிலோ இந்தியன், ஒருவர் தாழ்த்தப்பட்டவர். இப்படி கொடுத்தார்கள். அதுதான் தொடக்கம். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இந்தியாவிலேயே வெள்ளைக்காரன் ஆண்டபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சமூக நீதிக்காக எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக பாரபட்சம் இல்லாமல் சமூக அழுத்தத்திலிருந்து எல்லோரும் வெளியே வர வேண்டும் என்று முதல் குரல் கொடுத்த இயக்கம் நீதி கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடியாக இருக்கிற அந்த திராவிட இயக்கம். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வரை தமிழ்நாட்டிலே நிலவி வந்த பல்வேறு இடஒதுக்கீடு திட்டங்கள் இருந்தன. இவற்றையெல்லாம் நான் விளக்கி சொல்வதற்கு காரணம், ஒரு விதத்திலே இந்த நீட் தேர்வு என்ன நோக்கத்திற்காக இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதோ, என்ன நோக்கத்திற்காக தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் படித்து முன்னேற வேண்டும், வேலை வாய்ப்பிலே பங்கெடுக்க வேண்டும் என்று கருதி இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டதோ, அந்த அடிப்படை கொள்கைக்கு, அந்த அடிப்படை தார்ப்பீடத்திற்கு இன்றைக்கு வேட்டு வைக்கிற வேலையை இந்த நீட் செய்ய இருக்கிறது, செய்ய போகிறது. அது எப்படி வரப்போகிறது என்பதை நான் உங்களுக்கு பின்னாலே சொல்லப் போகிறேன். அதனுடைய உச்சகட்டமாக என்ன ஆயிற்று? இந்தியா சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே. சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும். அது வன்னியராக இருந்தாலும் முதலியாராக இருந்தாலும் செட்டியாராக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் பறையராக இருந்தாலும் பள்ளராக இருந்தாலும் இவர்கள் எல்லோருக்கும் முறைப்படி ஒரு விகிதாச்சார அடிப்படையிலே இடஒதுக்கீடு இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஆண்டு ஒருவர் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கின் காரணமாக இடஒதுக்கீடு ரத்தாகிறது. வட இந்தியா முழுக்க அமைதியாக இருக்கிறது. இந்திய நாட்டினுடைய பிரதமர் நேரு காந்தியை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். ஆனால் காந்தி சொன்ன எந்த பிற்போக்குத்தனத்தையும் ஏற்றுக்கொள்ளாதவர். ராமராஜ்யம், கிராமராஜ்யம், வர்ணாசிர தர்மம் அப்படியே தான் இருக்க வேண்டும், தீண்டாமை ஒளிந்து விட்டு போகட்டும், இதர ஜாதிகள் எல்லாம் இருக்கட்டும் என்று சொன்னவர் காந்தி. ஆனால் அந்த காந்தியினுடைய சிஷ்யன் நேரு அப்படிப்பட்டவர் அல்ல. ராமராஜ்யம் வேண்டும் என்று சொன்ன காந்திக்கு அவருடைய சிஷ்யன் என்ன சொன்னார்? நான் ஒரு அக்னாஸ்டிக், கடவுளை பற்றி கவலைப்படாதவன், நான் ஒரு நாத்திகன் என்று விளம்பரப்படுத்திக் கொண்டு வெளிப்படையாக பேசிக்கொண்டு இந்திய நாட்டிற்கு இறையாண்மைக்கு மட்டுமல்ல மத சார்பின்மையை கடைசி வரை காப்பாற்ற வேண்டும் என்பதிலே உறுதியாக இருந்த மகத்தான தலைவன் நேரு. அந்த நேருவுக்கு இடஒதுக்கீடு புரியல.
ஹைகோர்ட்டில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொன்னபோது நேரு இடத்திலே கேள்வி கேட்டபோது நாடாளுமன்றத்திலேயே சொன்னார், எப்படி how can I lose the merit of the administration? Is it possible for a country to run this government? Merit இல்லாமல், தகுதி இல்லாமல் தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் வகுப்பு உரிமை கொடுத்து விட்டால், தகுதி இல்லாதவர்கள் வந்துவிட்டால் நான் எப்படி அரசாங்கத்தை நடத்துவது என்று கேட்டவர் நேரு. அவருடைய அமைச்சரவையில் இருந்த டாக்டர் அம்பேத்கர் அதற்கு பதில் சொன்னார், yes, we want to ensure the efficiency of the administration. ஆம், ஒரு அரசு நல்ல முறையில் திறமாக தகுதியோடு நடக்க வேண்டும் தான், ஆனால் அதற்காக அது மனிதாபிமானம் இல்லாமல் நடந்து கொள்ளக்கூடாது. The administration should not be inhuman. மனிதாபிமானம் வேணும். இங்கே படிக்காதவன் இருக்கா ரெண்டாயிரம் வருஷமா மூவாயிரம் வருஷமா, அவனுக்கு ஒரு கிளார்க் வேலை ஏற்படாதா? அவன் படித்தா ஒரு ஐஏஎஸ் ஆகப்படாதா? அவன் படித்தா ஒரு டாக்டர் ஆகப்படாதா என்று அவருடைய சட்டமன்ற அவருடைய அமைச்சரவையில் இருந்த அம்பேத்கர் கேட்டார். அதற்கு பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் முதல் முறையாக இந்திய நாட்டினுடைய அரசியல் சட்டம் திருத்தப்பட்ட வரலாறு வடக்கிலே இருக்கிற தலைவர்களுக்காக அல்ல, இங்கே இருக்கிற பெரியாராலும் அண்ணாவாலும் திராவிட இயக்கத்தாலும் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு உரிமை என்பதை இன்றைக்கு நாம் உறுதி செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். எனவே அந்த விதத்திலே நான் எண்ணி பார்க்கிறேன். இது அது மட்டுமல்ல, அதற்கு பின்னாலே மண்டல் குழு வந்தது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தில் இடஒதுக்கீடு கிடையாது, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றிலேயே வைஸ்ராய் கவுன்சிலில் அம்பேத்கர் அங்கே தொழிலாளர் துறை அமைச்சராக இருந்தபோது, வெள்ளக்காரன்டி அவர் மந்திரி, அவர் என்ன செய்தால் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அப்போதே இடஒதுக்கீடு கொடுத்து விட்டார். உடனே இன்றைக்கு இருக்கிற சொல்லுகிறார்கள், ஆஹா அவர் ஜாதிக்கு விட இடஒதுக்கீடு வாங்கிட்டார், பிற்படுத்தப்பட்டவனுக்கு வாங்கலன்னு. அது வேற கதை, அதில் வேற விஷயம் இருக்கு. ஏன் அவர் வாங்கிட்டார்னா, இந்தியா முழுக்க தாழ்த்தப்பட்டவர்கள் யார் என்பதை அளப்பதற்கு அளவுகோல் இருந்தது. எது அளவுகோல்னா, யார் தாழ்த்தப்பட்டவன் யார் தீண்டத்தகாதவன் என்று சொன்னால் மூன்றே மூன்று அளவுகோல்: அன்சீயபிள், அன்டச்சபிள், அன்அப்ரோச்சபிள். அன்றைக்கு இருந்துச்சு, இன்னைக்கு தெரியாது. இன்னைக்கு ஜாதி இருக்கு, ஆனால் எல்லாம் தொட்டுக்கிறோம். ஒரு காலத்தில் தொட முடியாதவர்கள் அன்டச்சபிள், அப்புறம் அன்சீயபிள், பார்க்கக்கூடாது, தூரத்தில் வரும்போதே ஒத்திக்கோ ஒத்திக்கோமா ஓடிடணும். அப்புறம் அன்அப்ரோச்சபிள். அதை விட கொடுமை மண்டல் கமிஷனில் புதிரை வண்ணான்னு ஒரு ஜாதி, ரொம்ப ஆழமான ஆய்வு மண்டல் கமிஷன் அறிக்கை ஒரு பத்தாயிரம் பக்கம் இருக்கு. புதிரை வண்ணான்னு ஒரு ஜாதி திருநெல்வேலி மாவட்டத்தில். அந்த புதிரை வண்ணானுடைய வேலை என்னன்னா, இரவு ஆறு மணிக்கு மேல் வந்து அழுக்கு துணிகளை பெற்றுக்கொண்டு சோறு போடுன்னு சோத்தை வாங்கிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இரவோடு இரவாக குளத்திலே கொண்டு போய் அந்த அழுக்கு துணிகள் எல்லாம் துவைத்து விட்டு அதிகாலை ஐந்து மணிக்கு அந்த வீட்டிலே மீண்டும் கொடுத்து விட வேண்டும். பகலில் வெளியே வரக்கூடாது, வந்தால் கட்டி வைத்து உதைத்தார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அன்அப்ரோச்சபிள், அன்சீயபிள். ஆக இந்தியாவில் யார் அன்டச்சபிள், யார் அன்அப்ரோச்சபிள், அன்சீயபிள், இதையெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு ரிசர்வேஷன் வாங்கிட்டார். பேக்வேர்ட் கிளாஸ் யாருன்னு அவரால் சொல்ல முடியல. இந்த ஊரில் வன்னியர், ஆந்திராவில் வேற ஜாதி, மகாராஷ்டிராவில் வேற ஜாதி, இந்த ஊரில் தேவர், காஷ்மீரில் தேவர் இல்லை, குஜராத்தில் தேவர் இல்லை, வெவ்வேறு ஜாதியாக இருக்கிறாங்க, அவங்கள அளக்க முடியல. In order to locate the backwardness, யார் பிற்படுத்தப்பட்டவன் என்பதை மாநிலங்கள் வாரியாக செய்வதற்கு அவரிடத்தில் அளவுகோல் இல்லை. எனவே பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஒரு அளவுகோல் தேவை மட்டும்தான் சொல்ல முடிஞ்சது. அது தனி கதை, அதுக்கு பின்னாடி வரலாம். ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு, அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று மத்திய அரசாங்கத்தின் சார்பிலே அன்றைக்கு அங்கே குரல் கொடுத்தது. எப்போ? ஏறத்தாழ ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக நாம் கொடுத்ததற்கு பிறகு, திராவிட இயக்கம் தந்ததற்கு பிறகு ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தான் டெல்லி விழித்துக் கொண்டது, வடநாடு விழித்துக் கொண்டது. மண்டல் கமிஷன் கொண்டு வர வேண்டும் என்று அந்த மண்டல் கமிஷனை போட்டார்கள். என்ன கொடுமைனா, இந்திய நாட்டில் இருக்கிற அறிவாளிகளுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை எது? எல்லோரும் அறிவாளிகள், படித்தவர்கள். ஆனால் எத்தனை பேர் ஜாதியை தாண்டி சிந்திக்கிறார்கள் என்பதுதான் பிரச்சனை. உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், வழக்கறிஞர்கள் வந்திருக்கக்கூடும். இந்தியாவினுடைய தலை சிறந்த வழக்கறிஞர் பல்கிவாலா, அண்ணன் துரைமுருகன் அவர்களுக்கு தெரியும். அவரை பற்றி புத்தகம் எழுதுகிற போது ஒன் மேன் ஆர்மி என்கின்ற தலைப்பிலே புத்தகம் எழுதினார்கள். இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு பல்கிவாலாவை போல் ஒரு ஜனநாயக நெறியை உச்சநீதிமன்றத்திற்கு கற்றுத்தந்த வழக்கறிஞர், சட்ட வல்லுநர் இன்னொருவன் இல்லை. இன்று வரை இதுதான் உண்மை. ஆனால் அவருக்கே ஜாதி இருந்தது. எதுல? மண்டல் கமிஷன்ல. யார் அந்த பல்கிவாலா என்பதை நான் ஓரிரு நிமிடத்தில் சொல்லியாக வேண்டும், வந்திருக்கிற இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில். Whether the basic structure of the constitution can be amended or not. வந்திருக்கிற தம்பி தங்கைகளுக்கெல்லாம் சொல்லுகிறேன், நம்முடைய அரசியல் சட்டத்தினுடைய பெருமை எங்கே இருக்கிறது? We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic and republic democratic democratic republic. இந்த இந்திய அரசை எப்படி நாம் அமைத்திருக்கிறோம்? இந்திய மக்களாகிய நாம் இதை ஒரு இறையாண்மை உள்ள நாடாக, சமதர்ம நாடாக, மதச்சார்பற்ற நாடாக, ஜனநாயக குடியரசாக அமைத்திருக்கிறோம். அதே போல directive principles of state policy, இந்த அரசை வழிகாட்டுவதற்கு, இந்த நாட்டை வழிகாட்டுகின்ற நெறிமுறைகள், ஒவ்வொருவருக்கும் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட், அடிப்படை உரிமைகள், இவைகளையெல்லாம் தொகுத்ததுக்கு பெயர் தான் basic structure of the constitution. அரசியல் சட்டத்தை நீங்கள் என்ன வேணாலும் மாற்றிக்கலாம், இது வரைக்கும் நூற்று தடவைக்கு மேலே மாற்றிட்டோம். ஆனால் அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை பண்புகளை மாற்றலாமா மாற்றக்கூடாதா என்று உச்சநீதிமன்றத்திலே பதிமூணு உச்சநீதிமன்றங்கள் இரவு பகலாக உட்கார்ந்து அறுபத்தெட்டு நாள் ஆர்குமெண்ட் கேட்டான். பதிமூணு Supreme Court judges heard the entire argument on the constitution, whether the basic structure of the constitution can be amended or not. அறுபத்தெட்டு நாள், அதில் முப்பத்தி ஒரு நாள் ஆர்கியூ பண்ணவர் இந்த பல்கிவாலா.
அதற்கு பிறகுதான் அவருடைய வாதத்தை கேட்டுவிட்டு தான் இந்திய நாட்டில் அரசியல் சட்டத்தை எத்தனை முறை வேண்டுமானாலும் திருத்திக் கொள்ளுங்கள், எத்தனை தடவை வேண்டுமானாலும் திருத்திக் கொள்ளுங்கள், ஆனால் basic structure of the constitution cannot amended, அடிப்படை தத்துவங்களை மாற்றிவிடக் கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று பதிமூன்று நீதிபதிகளும் கையெழுத்திட்டு தீர்ப்பளித்தார்கள். இன்று வரை நம்முடைய நாட்டிற்கு அதுதான் பைபிள், அதுதான் கீதை, அதுதான் எல்லாம். அதற்கு காரணம் பல்கிவாலா. அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதி. இது எழுபது எழுபத்தி ஒண்ணுல எழுபத்தி ரெண்டுல. இப்போது வாருங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ரெண்டுக்கு. இதே மண்டல் கமிஷன் அறிக்கை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அல்ல, அது ஏற்கனவே இருக்கிறது. பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் வேண்டும் என்று இதே உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருகிற போது ஆச்சரியமாக இருக்கும், ரிசர்வேஷன் கூடாது, பிற்படுத்தப்பட்டவனுக்கு இடஒதுக்கீடு கூடாது என்று வாதிட்டவர் யார் தெரியுமா? சாட்சாத் பல்கிவாலா. அந்த பல்கிவாலா ஆர்கியூ பண்ணார், மிகப்பெரிய வாதம், பிற்படுத்தப்பட்டவருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது. வாதம் நாடா சட்டமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உச்சநீதிமன்றத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நாடாளுமன்றம் கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்கிவாலை அங்கே வாதிடுகிறார், பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காதே. நாடாளுமன்றத்திலே வி பி சிங் சொல்லுகிறார், உச்சநீதிமன்றம் கேட்டுக்கொண்டிருக்கிறது, நான் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினேன், என்னுடைய தோழர்கள் விரும்பினார், தமிழ்நாட்டிலே கலைஞர் விரும்பினார், திராவிட முன்னேற்ற கழகம் விரும்பியது, அதை நான் செயலாக்குவதற்கு இன்றைக்கு சட்டத்தை ஏற்றிருக்கிறேன், உச்சநீதிமன்றம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறது, நான் நம்புகிறேன் அந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் நான் எடுத்த செயல்பாடு, நான் எடுத்த முயற்சி வெற்றி பெறுமானால் நான் அமைதியாக கண்மூடுவேன். I can die peacefully. நான் சொல்றதெல்லாம் அப்படியே பார்லிமெண்ட் ஏட்டில் இருக்கு, ப்ரொசீடிங்ஸ்ல இருக்கு. மண்டல் கமிஷன் வழக்கிலே வெற்றி பெற்றால் அதற்கு பிறகு நான் பிரதமராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, என் வாழ்நாள் கடன் முடிந்து விட்டது, I can die in peace என்று சொன்னார். இது முடிஞ்சு போச்சு பார்லிமெண்ட்ல. சாயங்காலம் நாலரை மணிக்கு கோர்ட் விட்டு வெளியே வர்றார் பல்கிவாலா. பல்கிவாலா கேட்ட போய் கேட்குறான் பிரஸ்காரன், விபி சிங் சொல்லியிருக்காரு அவர் அமைதியாக சாவுவாரா அந்த கேஸ் வெற்றி பெற்றார். அதுக்கு பல்கிவால்கார் சொன்ன பதில் சோலி சொராப் எழுதியிருக்கார் ஒரு புத்தகத்தில், the prime minister can die in peaceful manner but the country will not live in peaceful manner. அவர் செத்து போடுவார் அமைதியா, பிற்படுத்தப்பட்டவனுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துட்டீங்கன்னா, விகிதாச்சாரம் கொடுத்துட்டீங்கன்னா இந்த நாடு அமைதியாக வாழாதுன்னார். அவர் செத்து போயிடுவார், நாடு வாழாது என்று சொல்லுவார். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், மெத்த படித்த மேதாவிகள், மிகப்பெரிய அறிஞர்கள் எல்லாரும் முற்போக்கு ஜாதி, முன்னேறிய ஜாதியில், அது பிராமணராக இருந்தாலும் பிராமணருக்கு இணையாக இருந்தாலும் அறிவாளிகளாக இருப்பார்கள், நாட்டுக்கு தொண்டாற்ற என்று விரும்புவார்கள். ஆனால் தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் இடஒதுக்கீடு தரலாமா என்று கேட்டால் அவர்கள் ஜாதி பற்றிலே தெளிவாக இருப்பார்கள். இதைத்தான் அம்பேத்கர் நாலே வரியில் சொன்னார், no intellectual class in the world has prostituted its intelligence to keep in a fellow man in a perpetual state of ignorance and poverty as the Brahmin have done to India. உலகத்தில் எந்த நாட்டினுடைய அரசியல் அறிவாளிகளும் ஒரு நாட்டில் அறிவாளி சமுதாயம் இருக்கும், அவர்கள் அறிவாளியாக இருந்து விட்டு போகட்டும், தவறில்லை. ஆனால் அறிவாளிகளாக தாங்கள் இருந்து கொண்டு தனக்கு கீழே இருக்கிறவன் தற்கூரியாகவும் தரித்திரமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு தத்துவத்தை கண்டுபிடித்த ஒரு ஜாதி இருக்கிறது என்றால் உலகத்திலேயே அது பிராமண ஜாதி தான். அது இன்னைய வரைக்கும் தொடருது. இவற்றையெல்லாம் நான் சொல்லுவதற்கு காரணம் நீட் தேர்வுடைய பின்புலம் இதுதான். பெரியார் சொன்னதுதான், எனக்கு கிடைச்ச சுகம், எனக்கு கிடைச்ச நன்மை, எனக்கு கிடைச்ச இன்பம் இன்னொருவனுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதில் மிக கவனமாக ஒரு கூட்டம் இந்திய நாட்டில் இருக்கிற காரணத்தினால் நீட் தேர்வை புகுத்துகிறார்கள். ஐம்பத்தி ஒன்றில் என்ன ஆயிடுச்சு அப்புறம்? இந்த போராட்டத்திற்கு பெரியார் பெரியார் போராட்டத்திற்கு பிறகு அரசியல் சட்டம் திருத்தப்பட்டது. அரசியல் சட்டத்தினுடைய பிரிவு பதினைந்து திருத்தப்பட்டது. பதினாலு என்ன சொல்லுது? Equality before law, equal protection before law. அரசியல் சட்டம் சொல்லியிருக்கிற விஷயம், சட்டத்திற்கு முன்னால் அனைவரும் சமம். இந்த வார்த்தை எல்லா கான்ஸ்டியூஷன்லையும் இருக்குது. அமெரிக்காவில் இருக்குது, பிரெஞ்சில் இருக்குது, ஜெர்மனில் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஆனால் அம்பேத்கருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஊரில் எல்லாரும் சமமாக இல்லை. அடுத்த வார்த்தை போட்டார், ஈக்குவல் ப்ரொடெக்ஷன் பிஃபோர் லா, பாதிக்கப்பட்டவன் சம பாதுகாப்போடு இங்கே இருக்க வேண்டும். அந்த வார்த்தையை பயன்படுத்தி தான் பெரியார் போராடினார், அண்ணா போராடினார், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் அன்றைக்கு போராடியது. அதனுடைய விளைவாக பதினாலுக்கு கீழே பதினஞ்சு இருந்துச்சு. அந்த பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா, ஜாதியால், மதத்தால், இனத்தால், வாழுகின்ற இடத்தால் எந்த ஒரு குடிமகனுக்கும் எந்த விதமான இழப்பும் வழங்கிடக்கூடாது, எந்த விதமான பாரபட்சமும் வழங்கக்கூடாது. The state shall not discriminate anybody on the ground caste, race, religion, place of birth. சரி, பிறப்பால் யாருக்கும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாது. யாருக்கும் டிஸ்கிரிமினேட் பண்ணக்கூடாதுன்னா ரிசர்வேஷன் கொடுத்தா என்ன ஆகும்? வன்னியருக்கோ முதலியாருக்கோ செட்டியாருக்கோ அல்லது பிற்படுத்தப்பட்ட ஜாதி கள்ளருக்கோ நாடாருக்கோ கொடுத்தா அது பதினைந்தாவது பிரிவிற்கு எதிராக இருக்கிற காரணத்தினால் சட்ட திருத்தம் தேவை என்று பெரியார் சொன்னபோது, திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடர் கழகம் சொன்னபோது பதினஞ்சு நாலுன்னு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் எல்லாத்தையும் ஈக்குவல் தான், ஆனால் பதினஞ்சு நாளில் நாங்கள் ஒரு திருத்தம் கொண்டு வருகிறோம். திருத்தப்படி யார் educational socially and educationally backward, சமூக ரீதியிலும் நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், எக்கனாமிக்கலி அல்ல, பொருளாதாரத்தில் பின்னடைந்தவர்களுக்கு அல்ல reservation, those who are socially and educationally backward, கல்வி வளர்ச்சியில் யார் பின்தங்கி இருக்கிறார்களோ, எத்தனை ஆண்டு காலம் கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறதோ, சமூகத்தில் பின்தங்கி இருக்கிறார்களோ அவர்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்பதற்கு ஆக்ட் மாற்றினாங்க கான்ஸ்டியூஷனை. இன்று வரை இது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இப்போ கேள்வி அதுதான். இதுதான் எல்லா வரலாறு, சமூக வரலாறு, சமூக நீதிக்கான வரலாறு. அதில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மிகப்பெரிய பங்கு. நான் இப்போது சொல்கிறேன், என்னுடைய தொடக்கத்தில் சொன்னேன், நீட் தேர்வை பற்றி பேசுவதற்கு தகுதியுள்ள ஒரே இயக்கம் என்று. இப்போது சொல்லுகிறேன், இவ்வளவு விஷயங்களையும் சொன்னதற்கு பிறகு சொல்லுகிறேன், இவ்வளவு அடையாளங்களோடு அரசியல் தளத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற இன்னொரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டால் இன்னொரு இயக்கம் கிடையாது.
இந்த தத்துவத்தை காப்பாற்றுவதற்கு தலைவர் கலைஞர் அவர்களுக்கு உடல் ரீதியாக முடங்கி போய்விட்டாலும் அந்த தத்துவத்தை முன்னெடுத்து காப்பாற்றுகின்ற உத்வேகத்தை பெற்றிருக்கிற இன்னொரு தலைவர் இந்த தளபதியை தவிர இன்னொரு தலைவன் கிடையாது. அதனால் இந்த கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, இவ்வளவு சொல்லியாச்சு, நீட்டுக்கு வருவோம். இப்ப எல்லாம் சொன்னேன், சமூக நீதி அது எப்படி வந்தது, இதுல நீட் எங்க இருந்து வந்துச்சு? சில பேர் கேட்குறான், ரிசர்வேஷன் ஒன்றும் பாதிக்கலையே, பர்சன்டேஜ் நாங்கள் மாற்றலையே. சமூக நீதி என்பது வெறும் சதவீதத்தில் மட்டுமல்ல, அந்த சதவீதம் சரியாக பரவலாக போய் கிடைக்கிறதா என்பதில் இருக்கிறது. முதல்ல நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். அண்ணன் துரைமுருகன் அவர்கள் என்னை காப்பாற்றினார். இந்த சப்ஜெக்ட் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், புரிஞ்சுக்கிறதுக்கு போர் அடிக்கும்னார். யாராச்சும் போர் அடிக்குதுன்னு எங்கள் முகத்தில் காமிச்சிங்கன்னா நான் வேணா நிறுத்திடுறேன். ஆனால் உங்களுடைய எதிர்காலத்திற்கு அது பயன்படும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்தியாவில் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அல்லது எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிந்தது வந்து எழுபத்தி ஒன்பதில் உச்சநீதிமன்றத்திலே பாய் பிஏஒய் பாய் பிஏஐ பாய் என்கிற ஒரு வழக்கு வந்துச்சு. கர்நாடக அரசின் மேல் போட்டார். அதில் நிறைய கேள்விகள் கேட்டாங்க. மத சிறுபான்மையினர் அரச கல்லூரிகளை ஆரம்பிக்கலாமா? தனியார் கல்லூரிகளை எப்படி நெறிப்படுத்துவது, அவர்கள் ஆரம்பிக்கலாமா? கல்வி தனியார் வசம் போகலாமா என்று ஒரு இருபது இருபத்தஞ்சு கேள்வியை கேட்டாங்க. பதினோரு ஜட்ஜை சுப்ரீம் கோர்ட்டில் உட்காந்தாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பேசுறதுக்கு நேரம் இல்லை. அதனுடைய விளைவாக கல்வி தனியார் மயமாக்கப்பட்டது. யார் வேணாலும் காலேஜ் ஆரம்பிச்சுக்கலாம், அவங்களே ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை மாற்றிக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு கமிட்டி போடுங்கன்னு பரவலான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அதற்கு பிறகுதான் இந்த நுழைவுத் தேர்வு உச்சநீதிமன்றத்தால் போகிற போக்கில் தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள் வரலாம், ஆனால் அவர்களுடைய சேர்க்கை கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கணும், வெளிப்படையாக இருப்பதற்கு பார்த்து கொள்ளுங்கள் நாங்கள். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து கைட்லைன்ஸ் கொடுக்க முடியாது, அந்த கைட்லைன்ஸ் வந்து அரசாங்கம் பண்ணணும். அப்படி சொன்னப்பதான் நுழைவுத் தேர்வுங்கிற அந்த கருத்தியல் முதன் முதலாக இந்தியாவில் வருகிறது, தமிழ்நாட்டுக்கு வருது. எம்ஜிஆர் முதலமைச்சர், அவர்தான் முதன் முதலாக நுழைவுத் தேர்வை கொண்டு வருகிறார். அப்போதே திமுகவும் எதிர்த்தது, திராவிடர் கழகம் எதிர்த்தது, முஸ்லீம் லீக் எதிர்த்தது, பெரிய கட்சிகள், இந்த முற்போக்கு சிந்தனை உள்ள எல்லா கட்சிகளும் எதிர்த்தன. என்றாலும் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். அதற்கு பிறகு பல்வேறு போராட்டங்களுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி ஏழாவது ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது